திருநெல்வேலியில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும் பொருநை அருங்காட்சியகம் ஏப்ரலில் திறக்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது வரை பணிகள் முடிவடையாமல் உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். இந்த பணிகள் எப்போ முடிக்கப்படும் அப்படின்னு அதிகாரிகள் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழர் நாகரிகத்தின் மிக தொன்மையான நாகரிகம் என்று கருதப்படக்கூடிய இந்த பொருநை நாகரிகத்தின் மிக முக்கியமாக சிவகலை, கொற்கை மற்றும் ஆதிச்சநல்லூர் ஆகிய இடங்களிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட பண்டைய தமிழ் நாகரிகத்தின் பொருட்களை காட்சிப்படுத்துவதற்காக திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த பொருநை அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழக முதலமைச்சர் சட்டசபையில் அறிவிப்பை வெளியிடுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இதற்கான அடிக்கல் நாட்டு பணியை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. பதினெட்டு மாதத்திற்குள் இந்த பொருநை அருங்காட்சியகத்தின் அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையிலும் கடந்த ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் வந்து இந்த பொருநை அருங்காட்சியகத்தை ஆய்வு செய்த பிறகு அமைச்சர் ஏவ வேலுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திற்குள் இது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அமைச்சர் கூறி ஐந்து மாதங்களை தாண்டி தற்பொழுது வரை இந்த பொருநை அருங்காட்சியகமானது மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பொருநை அருங்காட்சியகமானது முப்பத்தி மூன்று ரூபாய் முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் நாற்பது ஏக்கருக்கு அதிகமான பரப்பளவுல மிக பிரம்மாண்டமான இந்த பொருநை அருங்காட்சியகம் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைய இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரலையில் பார்த்தாலே நமக்கு புரியும். சென்னை மற்றும் கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய இந்த சாலையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருநை அருங்காட்சியகத்தின் பெரும்பான்மையான கட்டிட பணிகள் தற்பொழுது வரை முடியவில்லை என்ற ஒரு அதிர்ச்சிகரமான காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அமைச்சர் கூறியும் தமிழக அரசு குறிப்பிட்ட காலத்தை தாண்டியும் தற்பொழுது வரை இந்த பணிகளானது மிகவும் மந்தமாகவும் ஒரு ஆமை வேகத்தில் நடைபெறக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள் இது மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது வரை இது மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த காட்சிகளை நாம் பார்த்தாலே நமக்கு புரிகிறது, இந்த பணிகள் முழுவதும் முடிவடைவதற்கு மீண்டும் ஒரு வருடம் காலம் ஆகலாம் என்றே வந்து கருதப்படுகிறது. இதனால் மக்களின் வரிபணம் மட்டுமில்லாமல் தமிழக அரசுக்கு கூடுதல் நிதிச்சுமை ஏற்படக்கூடிய ஒரு அபாய சூழலும் இருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் நம்முடன் இணைந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கம். தமிழக அரசு அறிவித்து தற்போது வரை இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரல, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் திரு கன்னியாகுமரி திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை அருகில் பாளை பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் தமிழக அரசின் சார்பில் தொல்லியல் துறையின் சார்பில் பொருநை அருங்காட்சியகம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த ஏப்ரல் மாதமே இதை வந்து திறந்துருவோம்னு தமிழக அரசு சொன்னாங்க. ஆனால் வந்து இன்னமுமே அதை திறக்கலை. அந்த வேலையுமே நான் முழுசாக முடியலை. இந்த வேலை வந்து ஆமை வேகத்தில் மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னமுமே ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் இது அதை திறக்கிறதுக்கு. இது இப்படி இவங்க லேட் பண்ணதுனால இந்த இரவு நேரங்களில் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த சமூக விரோத செயல்கள்லாம் இங்கே நடக்குது. காலி பாட்டில்லாம் கிடக்கு. இந்த வரக்கூடிய பாதை வந்து எதுவுமே பாதுகாப்பாக இல்லை. எதுவுமே இங்கே வந்து சரியாக இல்லை. இது இரவு நேரங்களில் பைக் ரேஸ்லாம் போகிறாங்க. அதனால் பொதுமக்கள் ப ப பக்கத்தில் வந்து குடியிருப்புகள்லாம் இருக்குது. அதனால் பொதுமக்கள்லாம் வந்து ரொம்ப அவங்களுக்கு இடையூறாக இருக்குது. இங்கே வந்து இது சிசிடிவி கேமரா கிடையாது. எதுவுமே அதை சரியாக பண்ணலை. இது இது அருங்காட்சியகத்தை திறந்தால் வந்து இளைஞர்கள் மாணவர்கள்லாம் வந்து பயனடைவாங்க. அதனால் தமிழக அரசு வந்து இதை அருங்காட்சியகத்தை உடனே திறக்கிறதுக்கு உடனே அது நடவடிக்கை எடுக்கணும்னு பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுமக்கள் கூறிய கருத்து கருத்தை கேட்க முடிந்தது விக்னேஷ். ஏற்கனவே வந்து தமிழக அரசு அறிவித்திருந்த மாதத்தை தாண்டியும் தற்பொழுது வரை இந்த பொருணை அருங்காட்சியகமானது மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஐந்து கட்டடங்கள் கட்டப்படுகிறது. கொற்கை மற்றும் அக கீழடி அகழாராய்ச்சி உட்பட பல ஆதிச்சநல்லூர் உட்பட பல இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை தனித்தனியாக காட்சிப்படுத்துவதற்கு கிட்டத்தட்ட ஐந்து ஏ பி சி டி என ஐந்து கட்டடங்களில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த ஐந்து கட்டடங்களில் மூன்று கட்டிடங்கள் மட்டுமே தற்போது வரை முழுமையாக கட்டப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு கட்டிடங்கள் பணிகள் இன்னும் ஒரு மாதம் இன்னும் ஒரு வருடம் காலம் ஆகும் என்றே கூறப்படுகிறது. இதனால் தமிழக அரசுக்கு கூடுதல் நிதிச்சுமையும் கூடுதலாக மக்களின் வரிப்பணம் வீணாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியை சுற்றிலும் எந்த இடத்திலுமே தற்போது வரை ஒரு சிசிடிவி கேமராக்கள் கூட இங்கு அமைக்கப்படவில்லை. இப்படியாக மிகவும் மந்தமான நிலையில நடைபெறக்கூடிய இந்த பொருணை அருங்காட்சியகத்தின் கட்டுமான பணிகளின் காரணமாக இந்த பகுதியில் தொடர்ச்சியாக வந்து சமூக விரோத செயல்களும் அரங்கேறி வருவதாக இப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். விக்னேஷ்.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.